வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம வந்து மார்கழி மாதத்தில் இப்போ பலன் தரும் பதிகங்கள் நான் டைட்டில் மாற்றிருக்கேன். நம்ம மார்கழின்னு சொல்லி போட்டிருந்தோம், மார்கழி மாத வழிபாடுகள்னு சொல்லிட்டு அதை வந்து அதில் வந்து நம்ம முதல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சிறப்பு வாய்ந்த வழிபாடுகள், என்ன விழாக்கள், என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம். அதில் முக்கியமாக நாளைக்கு அனுமன் ஜெயந்தி வருது. இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான வழிபாடு அது. அதை பற்றி அதை தவிர என்னென்னலாம் பாடலாம், இது என்ன மாதங்களில் மார்கழின்னு சொல்லிட்டு, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம கிருஷ்ண பரமாத்மா வந்து எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறத வச்சே தெரியும் இந்த மாதத்தில் எப்பேற்பட்ட ஒரு புனிதமான மாதம்னு சொல்லிட்டு. அதில் ரொம்ப முக்கியமாக திருவெம்பாவை, திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம பகுதி 2ல் பார்த்தது வந்து எப்படி வந்து பெருமாள் கோயிலில் நம்ம கொடிமரத்தை கும்பிடணும் அதை பற்றி சொல்லியிருந்தோம். எல்லாமே இப்போ புது இந்த பதிவில் அந்த பழைய வீடியோக்கள் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். பகுதி 3ல் அதே தான் திருப்பாவை, திருவெம்பாவை, அப்புறம் வந்து திருக்கச்சி நம்பிகளுக்காக பெருமாள் என்ன பண்ணார், அப்புறம் வந்து திருமழிசை ஆழ்வார் பகுதி 4ல் அவரை பற்றின, ஏன்னா பெருமாள் சம்பந்தப்பட்ட ஆழ்வார்கள் அவங்களுக்காக பண்ண அடியவர்களை பற்றி சொன்னால் நல்லாயிருக்கும். முக்கியமாக அனுமன் ஜெயந்தி நேற்று தான் போட்டேன், நல்ல வியூஸ் எனக்கு வந்திருந்தது, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தி காலையிலேருந்தே ஆரம்பிச்சிருது. ஸோ அமாவாசை தான் கணக்கு, இது கணக்கு கிடையாது, மூல நட்சத்திரம், அதனால் அது பார்த்துக்குங்க. இப்போ பகுதி 5ல் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா அதே திருப்பாவை, திருவெம்பாவை, அதுக்கப்புறம் முக்கியமாக சிறப்பு தோற்றம். இந்த உலகத்துக்கு இந்த ஓம் நமோ நாராயணாய நமக என்னும் இந்த திருமநாமத்தை அறிமுகப்படுத்திய ராமானுஜர் பிறந்த ராமானுஜர் திருக்கோவில் ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரத்தில் இருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் சிறப்பு தகவலில். இப்போ வாங்க பதிகத்தை பார்த்துட்டு திருவெம்பாவை பார்த்துட்டு பின்னாடி அதோட விளக்கத்தையும் தாத்பரியத்தையும் பார்க்கலாம். ஒன்னி திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணி கொடுல்லவா கொள்ளுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றமே காலத்தை போக்காதே அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியாலை பாடி கசிந்துள்ளம் உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். இதில் இரு தோழிகள் பேசுவதை போலத்தான் இந்த திருவெம்பாவை ஃபுல்லுமே வந்து மாணிக்கவாசகர் ஏற்றிருப்பார். அதில் எப்படி சொல்கிறா பாருங்க, சும்மா அவ வந்துட்டாளா, இவ வந்துட்டாளா, இவ இருக்கிறாளா, அவ இருக்கிறாளா, இதெல்லாம் நீ ஏன் கேட்காத. அதில் சொல்கிறா பாருங்க, வண்ண கிளிமொழியோர் எல்லாரும் வந்தாரோ, எல்லாரும் வந்துட்டாங்களா, அதை நீ ஏன் உள்ள தூங்கிக்கிட்டு கேட்குற, அதை நீயே வந்து பாரு, ஏன் எங்களை கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தோழிகள் பேசுவதை போல இதை வந்து மாணிக்கவாசகர் வந்து எழுதியிருப்பார். அதில் அழகான ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாருங்க, கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காது. அவமேனா வீணா, சும்மா வந்து நீயும் உன் காலத்தை போக்கிட்டு எங்ககிட்டயும் வேஸ்ட் பண்ணிட்டு, இதனால் உங்களுக்கு என்ன வரப்போகுது? நான் உனக்கு பதில் சொல்கிறதுனால உனக்கு ஏதாவது வரப்போகுதா? அதனால் எனக்கும் எந்த பலனும் இல்லை, உனக்கும் எந்த பலனும் இல்லை. அதனால் எல்லாத்தையும் விட்டுட்டு வா, வந்து இந்த உலகத்துக்கே ஒரு மருந்தாக இருக்கிற வேதத்துக்கே விழுப்பொருளாக இருக்கிற அந்த சிவத்தை பாரு, பாடு, கசிந்து உள்ளும் உருகு, அப்படியே அவரை உள்ள நெஞ்சோடு இணைச்சி நம்ம அதை அவரை போற்றி புகழ்ந்து பாடு, நமக்கு வந்து வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு தோழிகள் சகஜமாக பேசுகிற மாதிரி பண்ணியிருப்பார். இப்போ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் பார்க்கலாம். ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து பழிய தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்சங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இது ஏறக்குறைய மூன்றாவது பதிகத்தை ஒட்டினா மாதிரியே இருக்கும் இந்த பாவை பாடல். அதில் அதாவது தீங்கின்றி நாடெல்லாம் மும்மாறி திங்கள் மழை பொழியணும்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருப்பாங்க. வெள்ளமாக வந்துருச்சுன்னா அது எங்களுக்கு உபயோகப்படாது, அதனால் அடர்ந்த மழையாக எங்களுக்கு பெய்யணும், வெள்ளம் வராத அளவுக்கு அப்படின்னு பாடுவாங்க. இதில் அதை தொடர்பு படுத்தி தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ மழையே ஏ மேகமே ஆழிமழை கண்ணா, இந்த மேகங்கள் எல்லாம் நீங்கள் தானே மழையாக பொழியிறீங்க, நீங்கள் எல்லாம் போய் அப்படியே பெருமாள்கிட்ட போயிடுங்க, அவர் பார்த்துக்குவார் எந்த நேரத்தில் எப்படி மழையை கொடுக்கணும். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. இந்த மேகத்தை, கருத்த மேகத்தை யாரோட ஒப்பிடுறாங்க ஆண்டாள் நாச்சியார்? நம்ம நாராயண பெருமானோட ஒப்பிட்டு பாழிய தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் சங்கு நின்று அதிர்ந்து. கையில் சங்கும் சக்கரமும் இருக்கும். அதே மாதிரி சார்த்தங்கம்ன்ற ஒரு வில்லை வச்சு அந்த மேகத்தை உடைச்சா எப்படி மழை பொழியுமோ அந்த மாதிரி மழையை பொழிவிச்சு எங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் செய்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிறப்பு தகவலில் நாம் பேச போகிற தலைப்பு என்னென்னா, ஸ்ரீபெரும்புதூரில் எல்லாருக்கும் பெருமாள் கோவில் பெருமாள் கோவில் சொல்லுவோம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அங்கே எல்லாரும் சொல்கிறது ராமானுஜர் திருக்கோவில் தான். இது எங்களுக்கு ரீசெண்டாக தான் தெரிஞ்சது. ஆக்சுவலாக நாங்கள் பூந்தமல்லி தான், அங்கேயே தான் போவோம் வருவோம். ஆனால் இவரோட பெருமையும் அந்த இது வரலாறும் எங்களுக்கு வந்து தெரியாமையே தான் இருந்தது. ஒரு தடவை அந்த பௌர்ணமி அப்போ வந்து சென்னையில் வந்து வடிவுடையம்மன், திருவுடையம்மன், கொடியுடையம்மன் விசேஷம் இல்லையா, அப்போ அதில் ஒரே நாளில் நாங்கள் 3 கோவிலும் பார்த்தோம். அங்கே ஒரு அம்பாள் கோவிலில் ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, இந்த கோவிலுக்கு போங்க, இது நீங்கள் போனீங்கன்னா உங்கள் குழந்தைங்களோட வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தொடர்ந்து ஒரு வருஷமாக போய்கிட்டு தான் இருக்கோம். நடுவில் நான் வேலை விஷயமா வெளில போனாலும் என் ஒய்ஃப் வந்து கோவில் தவறாமல் போகிறாங்க. அதுவும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் ஒரு வருஷம் போகிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது அவர் நினச்சா மட்டும்தான் முடியும் போல். அதுக்கப்புறம் இதோட அவரோட வரலாறு பார்க்கலாம். இவர் ஸ்ரீபெரும்புதூரில் தான் பிறந்தார். 1017ஆம் வருஷம், ஏறக்குறைய 1000 வருஷம் தாண்டி போயிடுச்சு. இன்னமும் அந்த அவர் பிறந்த திருத்தலத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி நாம் பேசுகிற அந்த மனித நேயத்தெல்லாம் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ராமானுஜர் பண்ணிட்டார். ஏன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஜாதியினர் தான் கோயிலுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்றதுக்கு அனுமதிப்பாங்க. எல்லா சாதியினரையுமே அனுமதிக்க மாட்டாங்க, அவங்க வெளியில தான் இருக்கணும். இவர் அவங்களோட சேர்ந்து போய் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, கடவுளுக்கு மேலே எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே கோயிலுக்குள்ளே வர அனுமதித்தது ராமானுஜ காலம். அது 1000 வருஷம் முன்னாடி அப்போவே இந்த புரட்சி அவர் பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ராமானுஜருக்கு மட்டும்தான் ஆண்டாள், ஏன் இதை நான் போட்டிருக்கேன்னா, ஆண்டாள் நாச்சியார் ராமானுஜரை அண்ணா அப்படின்னு தான் அழைப்பாராம். அந்த அளவுக்கு பெருமாளோட நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவர் ராமானுஜ பெருமாள். இவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் 3 திருமேனிகள் அடங்கியது. இன்னமும் அது பராமரிக்கிறாங்க. அதுலேயும் ஸ்ரீரங்கத்தை, இதுதான் அவரோட பூத உடல். ஸ்ரீரங்கத்தை இன்றைக்கும் அவரோட பூத உடல் பராமரிக்கப்படுது. அதுவும் 1000 வருஷம் தாண்டி. இவரோட சக்தியை ஊர் உலகம் எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவரோட திருமேனியோட மொத்த சக்தியையும் அந்த விக்கிரகத்தில், இப்போ நம்ம ஸ்ரீபெரும்புதூரில் வழிபாடு செய்கிற அந்த விக்கிரகத்தில் தன்னுடைய சக்தியை முழுசாக அவர் பாய்ச்சிருக்கிறதா ஒரு வரலாறு. அதனால தான் இன்னமும் அந்த கோவிலுக்கே அவ்வளோ ஒரு பெரிய தனி சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துக்கே ஓம் நமோ நாராயணா நம என்ற நாமத்தை இந்த உலகத்துக்கு உணர்த்தியவரே இவர் தான். ஏன்னா இந்த நாமத்தை ஒரு ஆழ்வார் தான் இவருக்கு சொல்லி காதில் சொல்கிறார், இதை வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது, பாவம் வந்துடும், இதை வந்து நம்ம சொன்னோம்னா நமக்கு ஒரு முக்தி கிடைக்கும்னு சொன்னார். இவர் என்ன பண்ணார், குடு குடு குடுன்னு வீட்டோட உச்சியில் போய் ஏறி உக்காந்துன்னு இந்த நாமத்தை உலகுக்கே வரைச்சார். உடனே இந்த கோஷ்டியார் நம்பியார்னு சொல்லிட்டு ஒருத்தர், இவருக்கு 5 குருமார்கள். இவர் வந்து என்ன பண்ணாருன்னா, நேராக நம்ம ஏற்கனவே இதுக்கு முதல் பதிவில் திருக்கச்சி நம்பிக்கை போட்டிருந்தோம், அவரையும் போய் குருமாரை ஏற்றுக்க சொல்லி இவர் கேட்டார். ஆனால் அவர் முடியாதுன்னு சொல்லிட்டார். ஏன்னா பின்னால் நீயே பெரிய குருவாக தான் வரப்போகிற, அப்புறம் எதுக்கு நான் என்னால் குருவாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். அதுக்கு முன்னாடி அவர் மாமா குருவாக இருந்தார். அவரோட குடும்ப உறவுகள்லேயே. அப்புறம் திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட இருந்தார். இப்படி தொடர்ந்து மணவாள மாமுனிகளோட பேருங்கிட்ட இருந்தார். ஸோ திருக்கச்சி நம்பிக்கும் இளையவர் தான் இவர். இன்னமும் திருக்கச்சி நம்பி கோயிலில் பார்த்தீங்கன்னா அவர் உபதேசம் பண்ண 6 மந்திரங்கள் அந்த கோவிலில் பூந்தமல்லி திருக்கச்சி நம்பி கோயிலில் இருக்கும். இந்த இடத்த இப்போ ஆயிரங்கால் மண்டபம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் ராமானுஜர் அவதரித்தார். ஏன் அவர் 6 மந்திரத்தை வந்து திருக்கச்சி நம்பி இவருக்கு உபதேசிச்சார்னா, இவர் நிறைய கேள்விகள் கேட்கிறாரு. திருக்கச்சி நம்பிகளுக்கு வந்து பெருமாளோட நேரடியாக பேசுகிற ஒரு பாக்கியம் இருந்தது. அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட ராமானுஜர், எனக்கு இந்த சந்தேகங்கள்லாம் இருக்குது, நீங்கள் பெருமாள்கிட்ட கேட்டு சொல்லுங்கன்னொடனே இவர் அவர்கிட்ட கேட்க, இவர் போய் பெருமாள்கிட்ட வந்து வரதராஜ பெருமாள்கிட்ட போய் கேட்டுட்டு அவர் வந்து இவருக்கு உரைச்சார், இதுதான் இப்படி அப்படின்னு சொன்னோன்னா அதை உலகுக்கு அவர் பறைசாற்றினார். அந்த மாதிரி இவர் கேட்ட அந்த 6 கேள்வியில் 6 திருமந்திரமாக இன்னமும் பூந்தமல்லி கோவிலில் திருக்கச்சி நம்பிகள் சன்னிதானத்துக்கு முன்னாடி இருக்குது. சரி, இப்போ நம்ம இந்த கோவிலுக்கு வருவோம். இது வந்து என்னன்னா குழந்தைங்களுக்காகவே இந்த கோவில். நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர் அந்த பாதத்தை நீங்கள் வந்து பார்த்துட்டாலே போதும். அது எந்த நாள்னு கேட்குறீங்களா? அவர் அவதரித்த திருவாதிரை திருநாள் தான். அதுதான் ரொம்ப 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 விசேஷமானது. அங்கே போய் நீங்கள் திருவாதிரை அப்போ பார்க்கணுமே, என்ன கூட்டம். நாம் பார்க்குற மாதிரி சூரிய உதயமோ இதுவோ கணக்கில் இருக்க மாட்டாங்க. கோயிலில் ஒரு கணக்கு இருக்குது. இப்போ நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்தந்த நாளில் தான் இந்த கோவிலில் வந்து திருவாதிரைக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடக்கும். நாம் முன்னாள் நினச்சா அவங்க மறுநாள் செய்வாங்க, நம்ம மறுநாள் நினச்சா அவங்க முன்னாள். அதனால தான் அந்த சார்ட்டை எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் அவர் அவதரித்தது மே மாதம். அந்த மே மாதத்துலேருந்து தான் கணக்கே ஆரம்பிக்கும். பாருங்கள், எடுத்தோன்னா திருநாள் சுவாமி சாற்று முறைன்னு ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, 5ஆம் மாதம். இந்த 29/5 தான் அவர் வந்து அவதரித்த திருநாள் வந்து திருவாதிரை திருநக்ஷத்திரத்தில் மே மாதத்துல தான் அவர் பிறந்தார். அது ரொம்ப ரொம்ப விசேஷம். 10 நாள் திருவிழா நடக்குங்க. ஒரு நாள் 2 நாளில் 10 நாள் எல்லாரும், அதாவது அவர் மூலமாக வாழ்க்கைக்கு முன்னுக்கு வந்த எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவருக்கு வந்து வந்து அன்னதானம் பண்ணுவாங்க. அந்த கோவிலில் பெரிய கோவிலே பார்த்தீங்கன்னா அப்படியே இதாங்க அவர் அவதரிச்சது. இந்த வீடியோ எடுத்தது வருஷத்தில் மாதா மாதம் வர திருவாதிரையுமே ரொம்ப விசேஷம். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நான் பகலில் போயிட்டு வந்தது மே மாதம். ஏன்னா ரொம்ப கூட்டம் அதிகம். ஈவினிங் விடிய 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 அபிஷேகம் ஆராதனை நடந்துக்கிட்டே இருக்கும் அந்த ஒரு நாள். ஆனால் 10 நாளும் திருவிழா கோலமாக தான் இருக்கும். 10 நாளும் அன்னதானம் நடக்கும் அந்த கோவிலில். அந்த சாற்று முறை இதுதான் அவர் பிறந்த திருநட்சத்திரம். வருஷத்தில் ஒரு நாள் மாதா மாதம் வர்றதை அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. நீங்கள் பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கோவிலுக்கு வாங்க, வந்து கோவிலில் வழிபாடு பண்ணுங்கள்.
எங்கள் ரெண்டு பசங்களையுமே கூட்டிகிட்டு போயிடுவேன். முக்கியமாக நான் இருக்கும்போது நானும் ஒய்ஃபு எல்லோரும் போய், இப்போ நான் இல்லைனாலும் ஒய்ஃப் பசங்களை கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இவங்க தான் ரெண்டு பசங்க. இவங்க கையாலேயே வந்து விளக்கு வாங்கணும். அதுதான் அங்கே வந்து என்ன ஒரு ஒன்றுன்னா குழந்தைங்க தான் ஏற்றணும். ரொம்ப சின்ன குழந்தைங்க இருந்தால் பெரியவங்க ஏற்றலாம், எங்கள் பசங்க ஏற்றுவாங்க. ஸோ என்ன பண்ணுவோன்னா அவங்கள்ட்டே காசு கொடுத்து கடையில் போயிட்டு விளக்கு வாங்க சொல்லுங்கள். இல்லையா வீட்டிலேருந்தே ஏற்றுன்னு வந்துடலாம். நெய் விளக்கு எல்லாமே ஏற்றுன்னு வந்து குழந்தைங்க கையால் ஊற்றி ஏற்ற சொல்லுங்கள். அதுதான் ரொம்ப நல்லது. வேண்டுதல் வச்சுக்கிட்டு பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். அதாவது குடும்பத்துக்கே ஒரு முன்னேற்றம் வரும். அதை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். அதனால தான் நான் சரி இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பு தகவலில் தெரிஞ்சுக்கலாமாங்க நிகழ்ச்சியில் இந்த கோவிலை பற்றி போட்டிருக்கேன். அது இல்லாமல் ஆண்டாள் அண்ணான்னு சொல்லிட்டு அழைச்ச ஒரே பெருமாளோட அடியவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமானுஜ பெருமாள் தான். இவருக்கு இன்னமும் இவரோட பூத உடலை ஸ்ரீரங்கத்தில் வந்து இன்னமும் அப்படியே வச்சு 1000 வருஷத்துக்கு மேலே கெடாமல் வச்சுருக்காங்க. அது இதை விட பெரிய அதிசயம். நாம் என்ன மம்மிலாம் பார்க்குறோம். இப்போ பாருங்கள் எப்படி பந்தல் போட்டு அந்த மே மாதம் நடந்த ஃபங்க்ஷன் தான் நான் வீடியோ எடுத்தேன் பாருங்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பெருமாள் கோயிலில் முதல்ல கொடிமரத்தில் தான் விழுந்து கும்பிட்டு தான் கோவிலுக்குள்ளவே நம்ம போகணும். நேராக போய் தாயார் சந்நிதியை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், பலிபீடம்னு சொல்லியிருந்தேன். இப்போ காமிச்ச பார்த்தீங்களா, அதுதான் பலிபீடம். கொடிமரத்துக்கு முன்னாடி இருக்குது பாருங்கள். கொடிமரம் இல்லாத கோவிலில் இந்த பலிபீடத்தில் நம்ம விழுந்து கூட கும்பிடலாம். இது கொடிமரம் எல்லா கோவில்லையும் இருக்கும். அப்படி இல்லாத ஒரு சில கோவிலில் இருக்கும். அதுக்கும் ஒரு காரணங்கள் இருக்குது. இதுதாங்க கோவில். ரொம்ப பெரிய கோயிலுக்கு நீங்கள் போக போக உள்ளே உள்ள உள்ள குகை மாதிரி போய்கிட்டே இருக்கும். என்னால் உள்ளே எடுக்க அலோடு இல்லை. இதுதான் என்ட்ரன்ஸ். ரைட்டில் போனீங்கன்னா ராமானுஜர், லெஃப்டில் வந்து பெருமாள் இருப்பார். இது நேராக தாயார் சந்நிதி இருக்கும். அந்த பக்கம் ஆண்டாளம்மா சந்நிதி இருக்கும். ஸோ கோவில் நீங்கள் சுற்றுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ரொம்ப பெரிய கோயில். கோபுரமும் விஸ்தாரமாக இருக்கும். கோவிலும் ரொம்ப விஸ்தாரமாக இருக்கும். நீங்கள் சென்னை இல்லை ஸ்ரீபெரும்புதூரில் காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த திருத்தலத்தை தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. இதோட பெருமையும் இதுதான். ஸோ திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் போகணும். எப்பவுமே திருவாதிரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மதியம் 12லேருந்து 2 வரைக்கும் அபிஷேகம் நடக்கும், திருமஞ்சனம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து அலங்காரம் பண்ணி திருவீதி உலா வரும், யானை ஊர்வலம் வரும். அப்புறம் ஃபுல்லாக சாமி வந்து பல்லக்கில் வருவாங்க. அப்புறம் தாயாரும் பெருமாளும் காட்சி கொடுப்பாங்க. அது பெரிய ஒரு வைபவமே நடக்கும். இந்த மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் எல்லாமே அபிஷேகத்துலேருந்து எல்லாம் இங்கே தான் பண்ணுவாங்க. சுற்றி கோயிலை சுற்றி நம்ம வந்து யானை ஊர்வலத்தோடு நம்ம திருக்கச்சி நம்பிகள் நம்ம ராமானுஜ பெருமாள் வந்து அழகாக ஊர்வலம் வருவார். பார்க்கவே ரொம்ப அம்சமாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நீங்கள் இந்த பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள். இல்லை இந்த பக்கம் வரா மாதிரி இருந்தாலும் இந்த கோயில் மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. ஸ்ரீபெரும்புதூர் ரீச் ஆனோடனே ஆர்ச் வரும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போனீங்கன்னா 2 கிலோமீட்டர். ஓகேங்களா? இதோ இதாங்க இந்த நாட்களில் போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்தந்த நாளில் அன்றைக்கி தான் நடக்கும். நம்ம வேறு எங்கேயும் போக முடியாது. திருவாதிரை நட்சத்திர நாள் வந்து இதுதான்.
ஸோ நீங்கள் இந்த பக்கத்தில் இருக்கீங்க, உங்கள் குழந்தைகள் இருக்காங்க எல்லாம். ஆனால் குழந்தைங்க இருந்தோம்னா குழந்தைங்களை கூட்டிகிட்டு போங்க. சின்ன குழந்தைங்க இருந்தால் கூட்டிகிட்டு போக வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். கொஞ்சம் நல்லா நடக்கிற வயசு இருந்துச்சுன்னா தாராளமாக போகலாம். கண்டிப்பாக ராமானுஜர் நீங்கள் பாதத்தில் போய் விழுந்துட்டீங்கன்னா அவர் பார்த்துக்குவார். தொடர்ந்து வர்றதோ இல்லை வராமல் இருக்கிறதோ அப்புறம் அவரோட இது, நம்மளோடது இல்லை. போகிறது நம்மளோட வேலை, நமக்கு என்ன வேணுன்றதை கொடுக்கறது அவரோட வேலை. இவ்வளோதான் நமக்கு. நான் கடவுள்கிட்ட என்னை வர வைக்கிறதும் வரவிடாமல் பண்ணுறதும் உன்னோட வேலை, வரணும்னு நினைக்கிறது என்னோட விருப்பம், அவ்வளோதான். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இன்ன வரைக்கும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் ராமானுஜ பெருமாள் நாங்கள் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். மனசு முக்கியம், நம்மளோட பக்தி முக்கியம், நம்ம நினைப்பு முக்கியம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட உற்றார் உறவினர் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கிங்க. இந்த கோவிலை பற்றி இது வரைக்கும் தெரியலன்னா பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. முக்கியம் குழந்தைகளுக்கும் குடும்பத்தோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்குமே இந்த கோவில் நமக்கு உறுதுணையாக இருக்கும். அதை விட இந்த ராமா ஓம் நமோ நாராயணாய என்ற நாமத்தை இந்த உலகுக்கெல்லாம் அறிமுகப்படுத்திய ராமானுஜரை நம்ம வாழ்த்தலாம் முடியாது, வணங்கி தான் பார்க்கணும். நம்ம சேனலை